அஜித்குமாரோடு பணியாற்றிய மடப்புரம் காளியம்மன் கோவில் வாசலில் வியாபாரம் செய்கிற வியாபாரிகளும் நீதி கேட்டு வந்திருக்கிற ஒரே கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. அந்த வியாபாரிகளுக்கும் புரட்சிகரமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். பெரியோர்களே, இதே திருப்புவனம், இதே இடம் கடந்த ஒரு வார காலமாக மைக் செட்டோடு உரத்த குரலோடு பல பேர் இதே இடத்தில் முழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் கூட அஜித்குமார் கொலைக்கு நியாயம் கேட்டு நாங்களும் இங்கே மேடை போட்டு உரத்த குரலில் முழங்கிக் கொண்டிருக்கிறோம். அஜித் குமார் இறந்து விட்டார் என்கின்ற தகவல் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய செயலாளரினுடைய காதுக்கு எட்டியவுடன் உடனடியாக காவல் நிலையம் சென்ற ஒரே கட்சி என்று சொன்னால் அது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மட்டும்தான் என்பதை எங்களால் நெஞ்சை நிமிர்த்தி சொல்ல முடியும். அஜித் குமாரினுடைய கொலை செய்தியை கேட்டு எப்படி காவல் நிலையம் சென்றோமோ, இன்றைக்கு சாவுக்கு காரணமான காவலர்கள் அனைவரையும் கைது செய்தது மட்டுமல்ல, தண்டனை வழங்கி சிறைக்கு அனுப்புகிற வரை தொடர்ந்து குரல் கொடுக்கிற கட்சியாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மட்டுமே திகழும் என்பதை இந்த நேரத்தில் நான் நெஞ்சுறுதியோடு சொல்லிக் கொள்கின்றேன். ஏன்னு சொன்னா, தமிழ்நாட்டுல இன்றைக்கு வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில 24 லாக்கப் மரணங்கள் என்பது நடந்திருக்குது. இந்த 24 லாக்கப் மரணங்களுக்கு நியாயம் கேட்டு போராடுகிற கட்சியாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்குது. இங்க கூட பேசின அரசியல் கட்சியை சேர்ந்த ஒருத்தர் பேசினாரு, அஜித் குமார் செத்த போது நியாயம் கேட்கறதுக்கு எங்க போனாங்க கம்யூனிஸ்ட் கட்சியில இருக்கிற ஆம்பளைங்க, ஆம்பளைங்களே கம்யூனிஸ்ட் கட்சியில இல்லையான்னு கேட்டாரு. அந்த ஆளுக்கு நான் பதில் சொல்றேன், கம்யூனிஸ்ட் கட்சியில ஆண்களும் இருக்கிறோம், பெண்களும் இருக்கிறோம். நியாயம் கேட்கறதுக்கு ஆண்கள் மட்டும் இல்ல, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கிற பெண்களும் வீதியில் இறங்கி போராடுவதற்கு காவல்துறையோடு சண்டையிட்டு மண்டையை உடைத்தாலும் நீதிக்காக போராடுகிற கட்சியாக இன்றைக்கு கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கிறது. நேத்து மலையில முளைச்சு இன்னைக்கு வந்திருக்கிற கட்சி மேல ஓட்டு நீங்க பேசுறீங்க. நாங்க உயர்த்தி பிடிச்சிருக்கிற செங்கொடி இருக்குது பாத்தியா, இந்த செங்கொடிக்கு மிகப்பெரிய வரலாறு இருக்குது. நீங்க தமிழ பேசலாம், மொழிய பேசலாம். ஆனா நாங்கள் உயர்த்தி பிடித்திருக்கிற செங்கொடி என்பது எங்களுடைய முன்னோர்கள் சிந்தி இருக்கிற ரத்தத்தால் தோய்த்தெடுக்கப்பட்டிருக்கிற கொடிதான் இந்த செங்கொடி. இந்த செங்கொடியை உயர்த்தி பிடித்து இன்றைக்கு அஜித் குமாரை ரத்தம் சிந்த சிந்த மிளகா பொடிய வாயில போட்டு, மிளகா பொடிய அவனுடைய ஆணுறுப்புல போட்டு, சொல்ல முடியாத இடங்களில் எல்லாம் அடித்து 44 இடங்களில் எலும்பு முறிவு ஏற்படுகிற அளவுல கொடூரமாக விடிய விடிய தாக்கி, அவனை தாக்குனதோட மட்டும் இல்ல, அவனோட தம்பிய தாக்கி, அவங்க அம்மாவையும் அழைச்சிட்டு போய் மிரட்டி, இந்த நகையை நீ எடுத்தேன்னு ஒத்துக்கோன்னு சொல்லி தனிப்படைய வைத்து இன்றைக்கு டிஎஸ்பி ஒரு விசாரணையை நடத்தி இருக்கிறாரு. யார் அந்த நித்திகா? திருப்புவனம் காவல் நிலையத்துல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்த அருக்கு மடப்புரம் கோயிலுக்கு முன்னாடி டாஸ்மாக் கடையை எடுங்கடா, டாஸ்மாக் கடையால பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு நாங்க போய் பலகட்ட போராட்டம் நடத்தி இருக்கிறோம். அங்க போற பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல. 7 வயசு குழந்தைய மடப்புரத்துக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு அயோக்கிய நாயி தூக்கிட்டு போய் பலாத்காரம் செஞ்சுட்டான். இவனையெல்லாம் புடிங்கடான்னு சொன்னா இங்க இருக்கிற காவல்துறை ஒருத்தர் கூட களத்துக்கு வரல. ஆனா நிக்கிதா அம்மா பெட்டிஷன் கொடுத்தாங்களா, எங்கேயோ இருந்து போன் வந்துச்சா, அந்த போனுக்கு திருப்புவனம் போலீஸே விசாரிக்க வேண்டாம், தனிப்படைய வச்சு நாங்க விசாரிக்கிறோம்னு சொல்லி டிஎஸ்பி தலைமையில ஒரு படை வந்து விசாரணை நடத்தி இருக்குது அப்படின்னு சொன்னா, இந்த அதிகாரத்தை தனிப்படையை வைத்து விசாரணை நடத்த சொன்ன அதிகாரத்தை காவல்துறையினுடைய டிஎஸ்பிக்கு யார் கொடுத்தது என்பதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக நாங்க கேள்வி கேட்க விரும்புறோம். ஒரு புகார் வந்தா மனுவை வாங்கி எஃப்ஐஆர் போட்டு அதுக்கு பின்னாடி விசாரணை நடத்தணும். ஆனா இங்க மனுவே போறதுக்கு முன்னாடி ஆளை அடிச்சு கொன்றிருக்காங்கன்னு சொன்னா இதுக்கு பின்னால் இருந்து செயல்பட்டிருக்கிற கயவர்கள் காவல்துறையினுடைய உயர் பொறுப்பில் இருந்தாலும் கூட அவர்களினுடைய காக்கி சட்டையை கலட்டாமல் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஓயாது என்பதை இந்த நேரத்துல சொல்லிக் கொள்ள விரும்புறேன். ஏதோ சும்மா நாங்க மாங்காய் புடிச்சது வாய் புடிச்சதுன்னு பேசுற கட்சி இல்ல. மேடையில இருக்கிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர், மலை மேல இருக்கிற வாச்சாத்தின்னு சொல்லுகிற கிராமம், அந்த கிராமத்துல இந்த சந்தன மரத்தை பிடிக்க போறேன்னு சொல்லி போன வனத்துறை அதிகாரி, காவல்துறை அதிகாரி, அரசு அதிகாரிகள் அங்கே இருக்கிற மலைவாழ் பெண்களினுடைய வாழ்க்கையை சீரழித்த போது ஒரு வருஷம் இல்ல, 2 வருஷம் இல்ல, 14 வருடங்கள் போராட்டத்தை நடத்தி உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் 26 அதிகாரிகளுக்கு தண்டனை வாங்கி கொடுத்த கட்சி என்று சொன்னால் அது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தான். விடமாட்டோம். இன்னைக்கு வந்து மேடைய போட்டுட்டு போற அரசியல் கட்சிகள் இன்றோடு போய்விடலாம். ஆனா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அஜித் குமாரினுடைய கொலைக்கு நீதி கேட்டு நாங்கள் துவங்கி இருக்கிற இந்த போராட்டம் உள்ளே போயிருக்கிற 6 பேருக்கு தண்டனை பெற்று தருவதோடு வெளியே இருக்கிற கயவர்களையும் சிறைக்கு அனுப்புகிற வரை எங்களது போராட்டம் ஓயாது ஓயாது என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.